ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நாகர்கோவிலுக்கு வந்தாச்சு. அங்கே வந்த உடனே மாடி தோட்டத்துக்கு ஓடி வந்தாச்சு. இங்கே பாருங்க வியூவர்ஸ், இலவச விதை பகிர்வு திருவிழாவில் அவ்வளோ சந்தோஷமாக நான் என்ஜாய் பண்ணினேன். இங்கே பாருங்க ரோஸ் பாருங்க, அப்புறம் இங்கே பாருங்க ரோஸ் பாருங்க, இங்கே ரோஸ் பாருங்க, இங்கே ரோஸ் பாருங்க. காய்களையெல்லாம் காமிக்க போகிறேன் இப்போ உங்களுக்கு நான். கொத்து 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 கொத்தா இருக்காங்க செல்லக்குட்டிகளா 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 செல்லக்குட்டிகளா. எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களும் தண்ணி நல்லா விட்டுருந்துருக்காங்க, அவங்களையும் பாராட்டி ஆகணும். அப்புறம் மழையும் எனக்கு சகாயம் பண்ணியிருக்கு, அவங்களையும் பாராட்டி ஆகணும், வர்ண பகவானையும் பாராட்டி ஆகணும். இங்கே பாருங்கங்க, ஒரே ரோஸ் கூட்டம் தான் இன்றைக்கி நான் பார்க்குறோம். இங்கே பாருங்க, கொத்து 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 கொத்தா பாருங்க. இதுதான் என்ன கொத்து கொத்தா பூக்கிற ரோஸ். அப்புறம் காய்களும் இருக்காங்கங்க. ஐயம்மா, இங்கெல்லாம் நான் இன்னும் பார்க்கவே இல்லையே. கோவக்காய் வந்தாச்சா? இங்கே ஒரு கோவக்காய், இங்கே ஒரு கோவக்காய், இங்கே ஒரு கோவக்காய். டெரஸ் கார்டன் பொன்செல்வி அம்மா, அங்கே பாருங்க. நான் சந்தோஷத்தோடு தான் வந்தேன், கோவக்காய் தான் நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் என்ன பார்க்க போகிறோம், அப்புறம் என்ன பார்க்க போகிறோம்? இங்கே பாருங்க, மாடித்தோட்டத்துக்கு மீனா வந்தாச்சு, காய்களை பார்த்தாச்சு. நான் இன்றைக்கி சாயங்காலம் வீடியோ போடலாம், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு மனசு கேட்கல. நீங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. தக்காளி செடி பாருங்க, நான் போட்ட விதைகள். ஆமாங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பச்சை மிளகாய் பாருங்க. ஐயம்மான்னு சந்தோஷமாக இருக்கே. நாளைக்கு போட்டுக்கலாமான்னு யோசித்தேன். ஆனால் ஆமாம், தோட்டத்தை பார்த்த உடனே கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது, தூக்கம் கிடையாது நைட்டு பஸ்ஸில் எனக்கு. நீங்கள்லாம் ஆவலோடு நம்ம தோட்டத்தை பார்க்குறதுக்கு இங்கே பாருங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களேன்னு போடலான்னு போட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரையும் சந்தித்தேன். ராதா முரளிதரன் அவங்கள சந்தித்தேன். பொன்செல்வி அம்மா வந்து டெரஸ் கார்டன் அவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க, பார்க்க முடியல. இங்கே பாருங்கள், நான் நாளைக்கு அறுவடை வீடியோ போட்டுறேன் சரியா? எனக்கு டயர்டாக இருக்கு. கொத்து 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 கொத்தா பாருங்கள், என்ன ஒரு கொத்து கொத்தா இருக்காங்க. கத்திரிக்காய் காய்ச்சிருக்கா பாப்பா. அப்புறம் வந்து எனக்கு வந்து அங்கே கிடைச்ச விதைகள், அப்புறம் எனக்கு ராதா முரளிதரன் அம்மா அவங்க வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கட்டிங் கொண்டு வந்திருந்தாங்க, ரோஸ் கட்டிங். அது இலவச பயிரில் கொடுத்த விதைகள், அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் சரியா? வீட்டுக்குள்ளே வச்சு கூட காமிச்சிடலாம் உங்களுக்கு. ஆனால் நிவிஸ் கார்டன் அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் விதை வாங்கினேன். அப்புறம் நம்ம அருண் டெரஸ் கார்டன் அவர்கிட்ட கொஞ்சம் விதை வாங்கினேன், அவரும் தந்தார். அதெல்லாமே நாளைக்கு வீடியோ. வெண்டை கூட நல்லா அழகாக வந்துட்டாங்கங்க. நம்ம கோமதி பிரியா அவங்க கொடுத்தது மயில் மாணிக்கம். எல்லாத்தையும் நான் மேலே தூக்கி வைக்கணும், வச்சு காமிக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் இலவச பகிர்வு விழா இதில். ஆனால் என்னால் பேச முடியல, நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன். அது கொஞ்சம் ஆசைப்பட்டேன், அது நடக்கலை. அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. நம்ம.